வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தற்பொழுது இன்று காங்கேயத்தில் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலத்தின் விலைகளை பற்றி பார்க்கலாம். அனைத்து விலைகளையும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பிரதி திங்கட்கிழமை தோறும் தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலம் நடைபெறும். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை நடந்த கொள்முதல் ஏலத்திற்கு அறுபத்தி ஆறு மூட்டைகள் கொப்பரை தேங்காய் மற்றும் பதினையாயிரம் தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி ஒரு ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. ஒரு கிலோ கொப்பரை சராசரி விலை நூறு ரூபாய். கொப்பரை வரத்து மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி ஐந்து கிலோ. மொத்த கொப்பரை வர்த்தகம் மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய். இன்று நடந்த தேங்காய் கொள்முதல் ஏலத்தில் இரண்டாம் தர தேங்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் இருபது ரூபாய் பத்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் பத்தொன்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. தேங்காய் சராசரி விலை ஒரு கிலோ இருபது ரூபாய். தேங்காய் வரத்து ஆறாயிரம் கிலோ. தேங்காய் மொத்த வர்த்தகம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள்.
நன்றி, வணக்கம்.